MEEZANTV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 தினங்களுக்கு முன்னால் தம்புள்ள பிரதேசத்தில் ஒரு வாகன விபத்தில் அஷேக் தமீம் நளீமி அவர்கள் இறந்த செய்தி எல்லாரும் அறிந்த ஒரு விஷயம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த விஷயம் குறித்து இந்த குடும்பத்திற்கான ஆறுதலையும், அஷேக் தமீம் நளீமி அவங்க இந்த சமூகத்துக்கு இந்த சொற்ப கால ஷோர்ட் பீரியட்டில் சமூகத்துக்கு என்னையெல்லாம் செய்திருக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தான் நாங்கள் பேச போகிறோம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். குருநாகல் நுககஹ கெதர என்ற பிரதேசத்தில் ஓய்வு நிலை ஆசிரியரான ஷாகுல் ஹமீத் ஹசரத் மற்றும் ஓய்வு நிலை ஆசிரியை சித்தி மர்ஜான் தம்பதிகளுக்கு இரண்டாவது குழந்தையாக பிறந்தவர் தான் அஷேக் தமீம் நளீமி அவங்க. தனது வகுப்பு நண்பருடைய ஒரு வலிமா விருந்தில் கலந்து கொள்வதற்காக ஒளிவல் நோக்கி பயணிக்கின்ற இந்த தருணத்தில் அதிகாலையில் வந்து தம்புள்ள பள்ளியில் சுபக தொழுதுட்டு அங்கிருந்து பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. சீக்கிரியா வரைக்கும் அந்த பயணம் போக இயலுமா இருந்தது. சீக்கிரியா பகுதியில் வந்து ஒரு விபத்துக்குள்ளாகி குடைசாய்ந்த அந்த வாகனத்தில் அஷேக் தமீம் நளீமி பின் ஆசனத்தில் இருந்ததுனால பலமாக அடிபட்டு இறந்த ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு துக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் எல்லார உள்ளங்களையும் ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை எங்களுக்கு புரிய முடியுது. முதல் விஷயம் வந்து இந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அலமல்லாஹு அஜரக்கும் வஹ்சன சவாபக்கும் வகஃபர் அலி மையத்துக்கும். அதை தாண்டி நிச்சயமாக யாருடைய உவப்புக்குரிய ஒரு ஆத்மாவை அல்லாஹ் கைப்பற்றுவானோ அதில் அவர்கள் பொறுமை காத்து இறைவனும் கூலியை எதிர்பார்த்திருந்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை தவிர வேறு எதையும் கூலியாக கொடுப்பதில்லை என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அந்த வகையிலே பொறுமை காத்திருப்பீர்களாக இருந்தால், நண்பராக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், நிச்சயமாக சொர்க்கத்தை அல்லாஹ் தருவதாக வாக்களித்திருக்கிறான். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். உண்மையிலே பெற்றோர் உயிரோடு இருக்க குழந்தை மரணிப்பது என்பது மிகப்பெரிய சோதனை. அந்த ஒரு விஷயத்தினால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்க போகுது அப்படியாக இருந்தால் உங்களையும் இறைவன் நேசிக்கிறான் என்பதுதான் பொருள். அடுத்த ஒரு விஷயம்தான், அஷேக் தமீம் நளீமி அவங்களுக்கு அல்லாஹ் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுக்கணும் அப்படின்றது மீசான் டிவியினுடைய பிரார்த்தனை. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து இவரோட மரண செய்தியை அடுத்து சமூக வலைத்தளங்களில் இவரை பற்றி நிறைய பேர் நிறைய பதிவுகள் போட்டிருந்தாங்க. அதில் ஒஸ்தாத் ஃபதீல் ஹசரத் அவங்களுடைய பதிவு, அதில் குறிப்பாக அவர் சொல்லியிருந்தார், இவர் படிக்கின்ற காலத்தில் இன்முகத்தோடு பேசுகிறவர், புன்னகையோடு பேசுகிறவர், சமூக உணர்வோடு வளர்ந்தவர், துணிவோடு எல்லா விஷயத்தையும் கையாளுறவர் அப்படின்னு இவரை பற்றி புகழ்ந்து பேசியிருந்தார். இந்த ஒரு விஷயம் என்ன யோசிக்க தோணுச்சு, ஒஸ்தாத் ஃபதீல் அவர்கள் இப்படி சொல்வதாக இருந்தால் இவருக்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு விஷயம். கிண்ணியா பிரதேசத்தை சேர்ந்த அப்துல் அசீஸ் என்று சொல்லுகின்ற ஒரு பதிவை நான் பார்த்தேன். ரொம்ப கவலையோட துக்கத்தோட சொல்லியிருந்தார்.
அவர் பேசும்போது சொன்ன ஒரு விஷயம் தான் வந்து, இவருடைய இழப்பை தாங்கிக் கொள்ள முடியலை, அவருடைய புன்னகை, அவருடைய துணிவு, அவர் சமூக பணியில் தன்னை அர்ப்பணித்த விதம். இறுதியாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், இயக்க வேறுபாட்டெல்லாம் தாண்டி நல்ல விடயங்களுக்காக நாங்கள் பயணிக்கலாம் மரணம் வரைக்கும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். இந்த ஒரு வார்த்தைகள் எல்லாமே இவருடைய வயதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உண்மையிலே இவருக்கு பின்னால் ஏதோ ஒரு விஷயம் இருக்க முடியும் என்ற ஒரு நோக்கத்தில் இதை பற்றி தேடினதில் வந்து இந்த அஷேக் தமீம் நளீமியை அவங்க வந்து சிறு பிராயத்தில் எந்த பாடசாலையில் படித்தாங்களோ, எந்த பள்ளிக்கூடங்கள் சென்றாங்களோ அவங்கள்ட்ட விசாரித்த வகையில் அதிர்ச்சியான நிறைய விஷயங்களை அவங்க எங்களோட பகிர்ந்து கொண்டாங்க. அதில் முதல் விஷயம்தான், 4ஆம் ஆண்டில் இருந்து அகதியாவோட ஒரு நெருக்கமான உறவை அவர் பேணியிருந்தார். இதை உஸ்தாத் ஃபதீல் அவர்களும் சொல்லியிருந்தார், அகதியாவோட இறுக்கமான உறவுல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயம். 4ஆம் ஆண்டுல இருந்து 11ஆம் ஆண்டு வரைக்கும் அகதியா பாடங்களை படிக்கிறவராக இருந்தார். அதை படிப்பிச்சவர் சொல்றார் வந்து, அங்கே படிப்பிச்ச உஸ்தாத் சொல்றாரு, சிறு பிராயத்திலே நாடகங்கள், பேச்சு போட்டிகள், நாடகங்கள் அவரே இயற்றி அவரே அதை நடித்து இப்படியான ஒரு பன்முகம் கொண்ட ஒரு ஆளுமையாக இருந்தார். ஓலவில் எழுதுனதுக்கு பின்னால் நான் ஒரு தாயாக வரணும், அதுக்கு நான் சாய்ஸ் பண்ணுற இடம் வந்து நளீமியா, எனக்கு அது கிடைக்கணுன்ற மிகப்பெரிய ஆசையோடு இருந்ததாகவெல்லாம் அவர் பேசியிருந்தார். ஒரு தாயாக வரணும் அப்படின்னு ஒரு கனவோடு அங்கே பயணித்தவர் உண்மையிலே அங்கே நிறைய கல்விகளை, தேவையான வளங்கள் எல்லாம் தனக்குள்ளே வளர்த்துக்கொண்டு விடுமுறையில் வரும்போதெல்லாம் அவர் சொல்லுகிற ஒரு விஷயம்தான், இந்த வாலிபர்களை பற்றி இவர்கள் நெறிப்படுத்தணும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், சமூக பணிகளில் ஈடுபடணும் அப்படின்னு ஒரு ஆர்வத்தை அடிக்கடி வெளிப்படுத்தியதாக அங்கிருந்த உஸ்தாத் சொல்லுகிறார். அவர் வந்து நண்பர்களோட இணைஞ்சி முதலாவதாக ஒரு லைப்ரரி உருவாக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் திட்டமிடுறாரு. அங்கே லைப்ரரி செய்கிறதுக்கான எந்த வளங்களும் இல்லாத போதும் அவர் அந்த ஒரு விஷயத்தை திட்டமிட்டிருக்கிறாரு. 25 புத்தகங்களோட ஒரு லைப்ரரியை பள்ளியில் அந்த வாகனங்கள் தரிப்பிடத்தில் ஒரு பகுதியை எடுத்து அதை அரேஞ்ச் பண்ணி தினசரி பத்திரிகைகளை வச்சு ஒரு 25 புத்தகங்களை வச்சு அதை மேனேஜ் பண்ணியிருக்கிறார். உண்மையிலே இந்த இடத்துல நான் யோசித்த ஒரு விஷயம்தான், ஒரு வாசிப்புக்கான வாசித்தலுக்கான ஒரு வாசிக சாலையை உருவாக்குறதாக இருந்தால் இவர் வளர்ந்த அந்த நளீமியா என்ற கலாபீடத்தில் தான் இவர் உள்வாங்கியிருக்கணும், இவரை சுற்றி இருந்த அறிஞர்கள் வட்டம் தான் இதை ஊட்டியிருக்கணும். உண்மையில் அதை அப்படியே ஊரில் பிரதிபலிக்க செய்கிற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கிறார். காரணம் என்னென்னா, ஒரு வாசிக சாலை திறக்கப்படும் போது பல சிறைச்சாலைகள் மூடப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு என்பதை உணர்ந்திருக்கலாம். இதோடு இவரை பணி முடியலை. அதுக்கு பிறகு எல்லா பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு இடையிலான ஒரு போட்டியை முதலாம் வகுப்பிலிருந்து 13ஆம் ஆண்டு வரைக்குமான பிள்ளைகள் அறிவு களஞ்சியம், பேச்சு போட்டி, கவிதை, நாடகம் அப்படி எல்லா கலை நிகழ்ச்சிகளும் உள்ளடக்கி பரிசுகளை கொடுத்து சான்றிதழ்கள் கொடுத்து அவங்கள ஊக்குவிச்ச ஒரு விஷயம் நடந்திருக்குது. இதோடு அவருடைய பணி நிற்காம இவர் அகதியாவோட இறுக்கமான உறவை பேணினதுனால குருநாகல் மாவட்டத்தினுடைய சம்மேளனத்தில் ஒரு அங்கத்துவம் பெறுகின்ற ஒரு வாய்ப்பு பெறாரு. அங்கே நல்ல முறையில் அவர் அவருடைய சேவையை வழங்கினதுனால அவங்களோட பரிந்துரையின் பேரில் வந்து மத்திய அகதியாவின் மத்திய சம்மேளனத்துக்கு இவர் பரிந்துரை செய்யப்பட்டு அங்கே ஒரு மெம்பராக போகிறாரு. போய் அங்கே அவருடைய பணிகளை செஞ்சதுனால அந்த குழு இவரை எக்ஸாம் கமிட்டியில் ஒரு உறுப்பினராக சேர்த்து வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறார். அதனால தான் இவர் புத்தள பகுதிகளுக்கு போக வேண்டி வந்தது, கிண்ணியா பகுதிகளுக்கு போக வேண்டி வந்தது. எல்லா இடங்களிலும் அகதியாவுடனான நெருக்கமான உறவை இவர் பேணி இருந்தார். இப்படி பார்க்குற நேரம் உண்மையிலே இந்த கொஞ்ச நாளைக்குள்ள அவரை வயசை மிஞ்சின ஒரு சமூக சேவை, திருமணமே ஆகலை, திருமணத்துக்கு 2 மாதங்கள் இருந்திருக்குது. இந்த இளம் வயதில் சமூக பணியில் தன்னை இறுக்கமாக இணைச்சு கொண்டு அடி மட்டத்தில் இருந்து தேசிய மட்டம் வரைக்கும் தன்னால் முடியுமான பணிகளை செஞ்சிருக்கிறாருண்டா உண்மையிலே இது மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி, மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு. இன்றைக்கு வாலிபர்கள் ஃபோனுக்குள்ளே தன்னை வாழ்க்கையை கழிக்கிற நேரத்தில் அஷேக் தமீம் நளீமி அவங்களுடைய வாழ்க்கையை யோசிக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு முன்மாதிரி, நான் பொறாமப்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா எவ்வளோ சமூக பணிகள் செய்கிறோம், அது அங்கீகாரம் இல்லை, இடையிடையே விட்டுடுறோம். ஆனால் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இவ்வளோ வேகமாக அவரால் பயணிக்க முடிஞ்சு பாருங்க. அதே போல் அகதியா பாடநெறியில் சித்தி அடைஞ்சவங்க 3A எடுத்தவங்களுக்கு வந்து பாராட்டணும், அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும், மெடல் கொடுக்கணும்ன்ற ஒரு விஷயத்தை தனியாக நின்று செஞ்சிருக்கிறாரு. அதே போல் முஸ்லீம் பண்பாட்டு சமய பண்பாட்டு திணைக்களத்தினால அகதியா நிர்வாகங்களுக்கு தலைமுத்த பயிற்சிகள் வழங்குற போது அதை அப்படியே முடிச்சுக்காம இவர் முன்னின்று இவங்க எல்லாருக்கும் ஷஹாதா கொடுக்கணும், சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு சொல்லி அதை முன்னின்று செய்து முடிச்சிருக்காரு. இப்படி எல்லா இடங்களிலும் வித்தியாசமான விஷயங்களை, புதிய விஷயங்களை எல்லாம் செஞ்சு கொள்ளணும் என்ற உணர்வு இருக்கு இல்லையா? இது உண்மையிலே இப்படியான ஒரு சிந்தனையாளர், உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். உண்மையில் நான் உணர்ந்த ஒரு விஷயம் தான் வந்து அஷேக் தமீம் நளீமி இறந்ததில்லை, இங்கே ஒரு சமூக தொண்டன், சமூக ஆர்வலர், சமூகம் பற்றி சிந்தித்த ஒரு இளம் துடிப்பு நாடி இன்னைக்கு ஓய்வெடுத்திருக்கு என்பதுதான் எனது பார்வை. இந்த சிந்தனையை பற்றி பார்க்கணும், இவர் கடந்து வந்த பாதைகளை, இவர் ஆற்றிய சேவைகள் எல்லாம் பார்க்கும் பொழுதோ எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இவர் குருவா மதரசால வச்சு அவருக்கு படிப்பிச்ச அந்த ஒஸ்தாத் நவாஸ் மௌலவி, இவர் அடிக்கடி அவரை பார்த்து சொல்வாராம், தமீமுத்தாரி அப்படின்னு சொல்லுவாராம். தமீமுத்தாரி என்றது ஒரு சஹாபியோட பேர். அடிக்கடி அந்த பேரை அவருக்கு சொல்லியிருக்கிறாரு. தமீமுத்தாரிக்கும் இவருக்குமான ஒரு உடன்பாடை நான் இந்த விஷயத்துல பார்க்குறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, தமீமுத்தாரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மர குத்தியில ஹுத்பா பிரசங்கம் செய்வாங்க. இதை பார்த்து இது கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்கட்டுமே, ஏன் இந்த குத்தியில உட்காரணும்னு பலகையினால் ஒரு பிம்பரை செஞ்சு கொடுத்தவர் தமீமுத்தாரி. அதே போல அன்றைக்கு மஸ்ஜித் நபவி வந்து விளக்குக்காக ஏதோ பயன்படுத்தியிருந்தாங்க. ஒரு நாள் தமீமுத்தாரி வித்தியாசமாக யோசிச்சு, நாங்கள் சொல்ல லந்தர் எண்ணெயை ஊற்றி திரி போட்டு பற்ற வைக்கிற ஒரு அந்த நேரம் அது ஒரு கவர்ச்சியான ஒரு பொருள். அது இப்படியான ஒரு செட்டப்பை முதலாவதாக மஸ்ஜித் நபவியில் செஞ்சவர் தமீமுத்தாரி. இப்படி இந்த தமீமுக்கும் அந்த தமீமுத்தாரிக்கும் இடையில இருக்கின்ற உறவை நான் பார்க்குறேன் எப்படின்னு கேட்டால், புதுசாக சிந்திக்கணும், சமூகத்துக்கு ஏதாவது செய்யணும், சமூகத்துக்கு புதிதான விஷயங்களை புகட்டணும் அப்படின்னு ஒரு விஷயம் இந்த ரெண்டு பேருக்கும் இருக்கிறதுனால என்னவோ, அவர் தமீமுத்தாரி தாரி என்று சொன்னதுனால என்னவோ, இன்றைக்கி தமீம் ஒரு தாரியினுடைய பணி இந்த சமூகத்துக்கு செஞ்சு இன்னைக்கு ஓய்வெடுக்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. உண்மையிலே இவரை பற்றி கண்டிப்பாக meezantv பேசியாகணும் என்பதுக்கிணங்க தான் இந்த காணொலியை பதிவிடுறோம். காரணம், இதிலிருந்து இளம் சமூகம் பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்ளணும். சமூகத்திற்காக, சமூகம் சார்ந்து தாம் கற்ற கல்வியை பிறர் கற்க வேண்டும் என்ற உணர்வு, சுயநலம் இல்லாத வாழ்க்கை. உண்மையிலே என்னவோ நீ உலகத்திற்கு வந்த என் பிரதிநிதியாக அந்த பணியெல்லாம் முடிஞ்சாச்சு, சீக்கிரம் வா என்று இறைவன் கூப்பிட்டானோ என்று யோசிக்கிற அளவுக்கு இருக்கிறது. எனவே இந்த குடும்பத்திற்கு அல்லாஹ் ஆறுதலையும் அவர்களுக்கு பொறுமையையும், அதே போல வஃபாத்தான அஷேக் தமீம் நளீமி அவங்களுக்கு அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை ஷஹீத் அந்தஸ்தை கொடுப்பானாக என்று கூறி, இது போன்ற குழந்தைகளை பெற்றெடுப்போமாக, சமூகத்திற்கு சமூக பணி செய்கின்றவர்களை உருவாக்குவோமாக என்று கூறி மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.